சாப்பிட்டீங்களா? சரி, சாப்பிட்டாச்சு. காலையில இருந்து என்ன பார்த்தீங்க? பட்டர்ஃப்ளைஸ் பற்றி பார்த்தீங்க, அப்புறம் பேர்ட்ஸ் பற்றி பார்த்தீங்க. தெரியாத விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, ஓகே. இப்போ நான் என்னைய பற்றி சொல்கிறேன். என் பேர் வந்து பூமிநாதன். நான் இங்கே விருதுநகரில் தான் இருக்கேன். நான் நம்ம வந்து எப்படின்னா, நம்ம பூமி இயற்கை விவசாயம் சொல்லி வச்சுருக்கேன். அதுலேருந்து என்ன பண்ணுறோன்னா, மாடி தோட்டம், வீட்டு தோட்டம், பண்ணையில் பராமரித்து கொடுக்கறது, பண்ணை வடிவமைச்சு கொடுக்கறது, அந்த மாதிரி வந்து எல்லா வேலையும் பண்ணுவோம். புல்தரை அமைச்சு கொடுக்கறது, கார்டன் ரிலேட்டடாக எல்லா ஒர்க்ஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் கேட்குறவங்களுக்கு. அது போக வந்து ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட், அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குது. அந்த துறையிலேருந்து கூப்பிட்டு பேச சொல்லுவாங்க. கெஸ்ட் லெக்சரும் கொடுத்துட்ருக்கேன். இப்போ கிராமத்தில் போய் இயற்கை விவசாயம் இப்போ யாரும் ரொம்ப பண்ணுறதுனால அதோட இம்பார்ட்டன்ஸை பற்றி சொல்கிறதுக்காக இயற்கை விவசாயத்தை பற்றி, ஏன்னா எல்லாருமே கெமிக்கல் போட்டு இது பண்ணுறதுனால இயற்கை விவசாயத்தை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொண்டு வரணுன்றதுக்காக மக்கள்கிட்டையும் போய் டைரெக்டாக பேசிகிட்டு இருக்கேன். அது போக கேவிகேன்னு சொல்லுவோம், கிருஷி விக்யான் கேந்திரா கோவிலாங்குளத்தில் இருக்குது அந்த இது. அது போக வந்து நிறையா காலேஜஸில் போய் ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் கெஸ்ட் லெக்சராக வந்து கொடுத்துட்ருக்கேன். இதுதான் என்னோட சினாரியோ. இதை வந்து நமக்கு வந்து இப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சார்கிட்ட நானும் கேட்டேன். அவரும் சரி நீ வந்து சொல்லுங்க அப்படின்னாரு. ஒரு 2 வாரமாக தொடர்ச்சியாக வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நான் பேசிக்காக வீட்டுக்கு தேவையான செடிகளை என்ன பண்ணலாம், எப்படி பராமரிக்கிறது, எல்லார் வீட்லேயும் செடி வச்சுருப்பாங்க, அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். எல்லாரும் சாப்பிட்டு மயக்கமாக இருக்கீங்களா? இல்லையா? சரி சரி, நான் ஒரு சின்ன விடுகதை கேட்குறேன். விடுகதைன்னு சொல்ல முடியாது, அது இருக்கிறது தான். இப்போ எல்லாமே எப்படி வரும்? பூ பூத்து செடி வைப்போம், பூ பூக்கும், அதுக்கப்புறம் காய் காய்க்கும், அதுக்கப்புறம் தான் பழமாக வரும். அப்படி தானே வரும், எல்லா இயற்கையாக அப்படி தானே வரும். இப்போ காய் ஆனதுக்கப்புறம் பூ ஆகிறது இருக்குது, பழம் ஆனதுக்கப்புறம் காய் ஆகிறது இருக்குது. இது வந்து நம்ம அவ்வளோதான். தேங்காய் பூ, தேங்காய் வந்து காய், தேங்காயின்னு சொல்லுவோம். அதை நம்ம வீட்டு சமையலில் யூஸ் பண்ணும்போது திருகும் போது தேங்காய் பூ கிடைக்கும். அதான் காயானதுக்கப்புறம் வந்து பூ ஆகுதுன்றது ஒன்று. அதே மாதிரி வந்து எலுமிச்சம்பழம் பழம் வந்து நம்ம உப்புக்கு ஊறுகாய் போடுறதுக்கு பதிலாக போட்டோம்னா ஊறுகாயின்னு சொல்லுவோம் நம்ம. அது பழமானதுக்கப்புறம் காய். இது வந்து சின்ன வீட்டு கதை, சும்மா இருக்கிறது வீட்டில் யூஸ் பண்ணுறதை பொறுத்து. சரி, ஏன் நம்ம உப்பு போடுறோம்? கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. கெட்டு போகாமல் இருக்கிறதுனா என்ன கெட்டு போகாமல் இருக்கிறது?
அந்த சாப்பாடு நுண்ணுயிர்கள்.
நுண்ணுயிர்களை அழிக்கிறதுக்காக தான் அந்த உப்பு போடுறோம். அப்போ உப்பு போட்டால் என்ன ஆகும்?
கிருமிகளும் அழியும், நுண்ணுயிர்களும் இருக்காது. அந்த இப்போ ஒரு ஆப்பிளை கட் பண்றோம்னா கலர் மாறும்ல, அப்போ ஈஸியாக வந்து இந்த காற்றுல இருக்கிறது எல்லாமே வந்து அதில் இதாகும் உங்களுக்கு அப்பமாகும். அப்போ உப்பு என்ன பண்ணுதுன்னா கெடாமல் வச்சுக்கிறது. உப்பு நிறைய இடத்துக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். உப்பு கண்டன்னு சொல்லுவோம், ஊறுகாய்க்கு சொல்லுவோம், சால்ட்டு போட்டு நம்ம என்ன சொல்றது, இப்போ மரம் வராமல் இருக்கிறது கூட உப்பு போட்டு வைப்பாங்க. காரணம் நுண்ணுயிர்களை அழிச்சிருது. இப்போ எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாரும் விவசாயத்தில் என்ன போடுறாங்க? உரம் போடுறாங்க, கெமிக்கல் உரம் போடுறாங்க. அந்த கெமிக்கல் உரத்தில் என்ன இருக்கு? அதிகமாக உப்பு தான் இருக்கு. ஒரு 100% ஒரு மூடை எடுக்கிறோம் அப்படின்னா அதில் 56% தான் வந்து அந்த உரம் இருக்கும். மிச்சம் 44% வந்து உப்பு தான் இருக்கும். 100 கிலோ 44 கிலோ உப்பை வந்து போடுறாங்க. அப்போ உப்பு மண்ணில் போட்டால் என்ன ஆகும்? நுண்ணுயிர்கள் இருக்காது. நுண்ணுயிர்கள்ல எந்த உயிர்களுமே இருக்காது. சின்ன சின்ன மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் வந்து எதுவுமே இருக்காது. எந்த அளவுக்கு மண்ணில் மைக்ரோ ஆர்கானிசம் நுண்ணுயிர்கள் இருக்கா மட்டும்தான் மண்ணு வந்து செயல்படுத்தும். மண்ணில் வந்து உயிர் சத்து இருக்கணும். மண்ணில் உயிர் சத்தை கூட்டுறதுக்கு தான் நம்ம வழி பார்க்கணும். நம்ம இப்போ இருக்க கெமிக்கல் விவசாயம் வந்து உரம் போட்டு போட்டு மண்ணில் இருக்க நுண்ணுயிர்களை வந்து இல்லாம ஆக்கிடுறோம் நம்ம. அந்த கெமிக்கல்ல இருந்து எப்படின்னா செடி உறிஞ்சு அந்த கெமிக்கல்லாம் இதாகுது. இது போக பூச்சி மருந்து அடிக்கிறோம். பூச்சி மருந்து கெமிக்கல் தான். அந்த கெமிக்கல் அடிக்கிறதுனால பூச்சி மட்டும் சாகுதுன்னு நினைக்கிறீங்களா? செடியும் சேர்ந்து உறிஞ்சுக்கும். நம்ம அடிக்கிற கெமிக்கல் செடியும் சேர்ந்து உறிஞ்சுக்கும். அதுக்கப்புறம் அது பூ பூத்து காய் காய்க்குது. அதை நம்ம வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ தக்காளிலாம் வீட்டில் ஒரு நாளைக்கு எத்தனை தக்காளி தேவைப்படும்? ஒரு நாளைக்கு 4 தேவைப்படுமா? ஒரு நாளைக்கு
யூஸ் பண்றதை பொறுத்து என்ன பயன்படுத்தும்.
இல்லை, ஜென்ரலாக ஒரு நாளைக்கு எந்த சமையலாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு தக்காளி தேவைப்படும். ஒரு தக்காளி கண்டிப்பாக தேவைப்படும். என்னைக்காவது தக்காளி சாதம் இல்லை சட்னி அரைக்கிறோம் அப்படின்னா தேவைப்படும். ஆனால் நீங்கள் எவ்வளோ வாங்கி வச்சுக்குவீங்க? 1 கிலோ 2 கிலோ வாங்கி எங்கே வச்சுக்குவோம்? ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுக்குவோம். அந்த தக்காளி எதுவும் வாசம் வருதா? தக்காளி தக்காளி மாதிரியா இருக்குது, உருளைக்கிழங்கு மாதிரி இருக்குது. கட் பண்ணோம்னா அவ்வளோ ஹார்டாக இருக்குது, எந்த ஒரு ஸ்மெல்லுமே வரல. இதே இது நீங்கள் வீட்டுக்கு பின்னாடி இங்கே யாராவது செடி வச்சிருக்கீங்களா? என்னென்ன செடி வச்சிருக்கீங்க?
மிளகு தக்காளி கீரை வச்சுருக்கோம் சார். அப்புறம் தக்காளி, எலுமிச்சை.
தக்காளி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதெல்லாம் ஈஸியானதுதான். சும்மா நீங்கள் விதையை போட்டாலே வந்துடும். கொஞ்சம் மண்ணு கொஞ்சம் நல்லா இருந்து கொஞ்சம் உரம் போட்டு விட்டீங்கனாலே நல்லா வந்துடும் உங்களுக்கு. அதுவே தான் நம்ம சொல்ல வரோம். நமக்கு தேவையான காய்கறிகளை நாமளே வீட்டில் உற்பத்தி பண்ணிக்கலாம். குறைந்தபட்சம் ஒரு வாரத்துல 3 நாளாவது நமக்கு தேவையான காய்கறிகளை வீட்டில் உற்பத்தி பண்ணி சாப்பிடணும். அதான் என்னோட நோக்கம். அந்த ஒரு நோக்கத்துக்காக எல்லாத்துக்கும் வச்சு கொடுத்துட்டு இருக்கேன். நம்மளே ரெடி பண்ணி எல்லாத்துக்கும் சப்ளை பண்ண முடியாது. அப்போ தேவையானவங்க அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையான காய்கறிகளை வீட்டிலேயே போட்டு எடுத்துக்கலாம் நம்ம. அப்போ வீட்டில் போட்டால் சும்மா போட்டால் வருமான்னு கேட்டால் வரும். மண்ணில் உயிர் சத்து இருந்தால் வரும். அப்படி இல்லைன்னா அந்த உயிர் சத்தை நம்ம கொண்டு வரணும். அதை பற்றி கொஞ்சம் விவரமாக பேசுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். இப்போ எல்லாருமே வீட்டில் பூச்செடி வச்சுருப்பீங்க, ரோஸ் வச்சுருக்கீங்க. எத்தனை வீட்டில் ரோஸ் வச்சுருக்கீங்க? எத்தனை பூ பூத்துச்சு? நிறையா பூக்குதா? சரி, அதுக்கு எதுவும் உரம் போடுவீங்களா? போட மாட்டீங்க. இப்போ மண் கலவை எப்படி இருக்கும்?
நல்லா வந்துச்சு. இந்த பேட்ச்லாம் வந்து கேட்டிருக்கேன், நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கேன். ஒரு சில பேர்லாம் வைப்பாங்க, ஒரு பூ தாங்க வந்துச்சு வரல அப்படின்னு சொல்லி தான் மெஜாரிட்டியாக சொல்றது. நான் கடையில் போய் வாங்கிட்டு வந்தேன், ஒரு பூ வந்துச்சு, 40 ரூபா 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வரீங்க, ஒரே ஒரு பூ அவ்வளோதான் பூத்துச்சு, அதுக்கப்புறம் காஞ்சி போச்சுன்னுவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம மண் கலவை சரியாக கலக்காமல் இருக்கிற ஒரு காரணம். இன்னொன்று அந்த செடியை வந்து சரியாக நம்ம வைக்காமல் இருக்கிறது ஒரு காரணம். மண்ணில் வந்து ஹீட் அதிகமாக இருக்கும். வாங்கிட்டு வந்துட்டோம் கடையில் நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டோம், வாங்கிட்டு வந்தோடனே வைப்போம்னு சொல்லி வச்சு அது உடனே வந்து அந்த அளவுக்கு வெயிலில் வச்சிரும். அந்த அளவுக்கு அது நமக்கு வந்து இதாக கிடைக்காது உங்களுக்கு. அப்போ முக்கியமாக எந்த செடி வச்சாலும் மண்கலவை தான் முக்கியம். அந்த மண்கலவை பற்றி நான் இப்போ சொல்கிறேன். இப்போ மாடி தோட்டம், இப்போ வீடு பின்னாடி இடம் இருந்துச்சுன்னா வீட்டு தோட்டம் போட்டுக்கலாம். வீடு இல்லாதவங்க, பின்னாடி இடம் இல்லாதவங்க மாடி இருந்துக்கும், இல்லை பக்கத்தில் சின்ன இடம் இருந்தால் கூட இடையில வச்சுக்கலாம். இது வந்து நீங்கள் வீட்டில் என்னென்ன ஒரு வேஸ்ட் மெட்டீரியல் இருக்கோ, இப்போ பழைய பெயிண்ட் வாளி இருக்கலாம், இல்லை கார்ட்போர்ட் பாக்ஸ் இருக்கலாம், அந்த தெர்மோகோல் பாக்ஸு, இல்லை பழைய சூட் கேஸு, ஏதோ ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அதில் கூட நீங்கள் மண்கலவை கலந்து வச்சுக்கலாம். இப்போ மண்கலவை தான் முக்கியம்னு சொன்னேன். மண்கலவையில் என்ன மாதிரி இருக்கும்? செம்மண்ணில் வைக்கலாமா? செம்மண் மட்டும் வச்சு வச்சிருக்கீங்களா? எப்படி இருக்கும் மண்? கையை வச்சு குத்துனா உள்ள கை போகுமா? குச்சியை வச்சு குத்துனா போனால் ஹார்டாக இருக்குமா? எப்படி இருக்கும் மண்? ஏன் ஹார்டாக இருக்கு? நீ செம்மண் போட்டாலும் வச்சீங்க, அப்போ ஏன் ஹார்டாகுது?
அதுல வெறும் செம்மண்றப்போ அதோட இது.
வெறும் செம்மண், எந்த மண்ணாக இருந்தாலும் வெறும் மண் இருந்துச்சுன்னா நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற கண்டிப்பாக இறுகி போய் தான் இருக்கும், வேர் போகிறதுக்கு இடம் இருக்காது. நம்ம தண்ணி ஊற்றும் போது வேர்களுக்கு காற்றும் தேவை. அப்படின்ற போது அப்போ இறுகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வெறும் எந்த மண்ணாக இருந்தாலும் மண்ணு மட்டும் போடாமல் அதோட சேர்ந்து கொஞ்சம் இலதலைகள் போட்டுக்கலாம். காஞ்ச இலதலைகள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கோகோ பீட்டுன்னு சொல்கிறாங்க இப்போ, தென்னை நார் கழிவுன்னு சொல்லி, அது வெளியே கடையில் கிடைக்கும். அதை நீங்கள் கூட இல்லை வீட்டில் தேங்காய் உரிக்கிறவங்கள மட்டை, அந்த தேங்காவோட குடும்பி எடுத்து கூட அப்படியே போடாமல் சின்ன சின்னதாக கொஞ்சம் கட் பண்ணி போட்டீங்க அப்படின்னா மண்ணோட கலந்துக்கலாம் நீங்கள். அது கொஞ்சம் உப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதை கொஞ்சம் வாஷ் பண்ணிட்டு, தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு கூட கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம், அது போட்டுக்கலாம். இல்லை வெளியே கடையில் கூட வாங்கி போட்டுக்கலாம். இல்லை ரொம்ப எனக்கு காசு செலவு பண்ண முடியாது அப்படின்னா கரும்பு சக்கை, இப்போ எல்லா இடத்துலையும் இப்போ சம்மர் வந்துருச்சு, கண்டிப்பாக எல்லா தெருவுக்கு ஒரு 4 கடை இருக்கும் கரும்பு கடை, ஜூஸ் குடிக்கிற கடை. அந்த கடையில் சொன்னீங்கன்னா கரும்பு சக்கை வந்து மடிச்சு மடிச்சு வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் ஒரு கவர் கொடுத்தோ இல்லை ஒரு சாக்கு கொடுத்தீங்கன்னா வச்சுருவாங்க அதில். அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து கூட கொஞ்சமாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா அதை மடிச்சு மடிச்சு வச்சனால ரொம்ப பெருசாக இருக்கும். கட் பண்ணி கூட அதை வந்து நீங்கள் மண்கலவையில் சேர்த்துக்கலாம். எதுக்காக இதை சேர்க்குறோன்னா நமக்கு தேவை வந்து ஏரேஷன். மண்ணோட இந்த காஞ்ச இலதலைகள், இந்த மக்கின குப்பைகள்லாம் சேர்க்கும் போது மண் லூஸாக இருக்கும். மண் எப்படி இருக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து புட்டு எல்லாரும் சாப்பிட்றோம்ல, புட்டு கேப்ப புட்டு சாப்பிடணும். அப்போ மாவு எப்படி இருக்கும்? அது உதிரியா பொல பொலன்னு இருக்கும். மண்ணை நம்ம எடுத்தோம்னா கையில பிடிச்சோம்னா கொலக்கட்டை மாதிரி பிடிக்கணும், நிற்கணும். கீழே விட்டா உதிரணும்.
மண்ணோட தன்மை அந்த மாதிரி இருக்கணும். என்ன காரணம்னா, தண்ணி ஊற்றுனா மண் வந்து தண்ணியை ஈர்த்து வச்சுக்கிற தன்மை இருக்கணும். மண்ணுக்கு நிறைய தண்ணி ஊற்றுனாலும் வெளியேற்றுற தன்மையும் இருக்கணும். இதுதான் வந்து இருமண் பாடுன்னு சொல்லுவோம். இப்போ செம்மண் மட்டும் இருக்கு அப்படின்னா நமக்கு வந்து ஊற்றுனா சொன்னால் போக போக இறுகிரும். அப்போ என்ன பண்ணலாம்னா மணல் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மணல் என்ன பண்ணும், மண்ணில் தண்ணி ஊற்றுனா என்ன பண்ணும், ஆற்று மணலில் சீக்கிரமாக வெளியே வந்துடும். ஆற்று மண்ணில் தண்ணி ஊற்றும் போது. களிமண்ணில் ஊற்றுனீங்கன்னா அப்படியே இருக்கும், காயறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அப்போ நமக்கு மண் எப்படி இருக்கு? இப்போ நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் என்கிட்ட செம்மண் கிடையாது, எதுவுமே கிடையாதுன்னா என்ன எடுத்துக்கலாம்னா டாப் சாயில்னு சொல்லுவோம், மேல் மண். மேல் மண்ணில் என்ன இருக்கு? மேல் மண்ணில் தான் நுண்ணுயிர்கள் இருக்கு. இப்போ நம்ம இப்போ காலைல போயிட்டு வந்தீங்களா வாக்கிங் எங்கேயாவது, அதில் எதுவும் புல் இல்லாத இடம் மாதிரி நடந்து போகிறதுக்கு ஒத்தையடி பாதை மாதிரி இருந்துச்சா? ஏன் அந்த இடம் மட்டும் அப்படி இருந்துச்சு? திரும்ப நடக்கிறோம், ரைட்டு, எல்லா இடத்துலையும் நடந்திருப்பீங்களே, நீங்க புல் இருக்கிற இடத்துல நடந்திருப்பீங்களே, புல் இருக்கிற இடத்துல நடந்திருப்பீங்களே, ஏன் அந்த ஒத்தடி பாதை மட்டும் எப்படி உருவாச்சு? அது சொல்றது கரெக்ட் தான். அது நடந்து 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 இதாயிடுச்சு நமக்கு. அந்த இடத்துல நுண்ணீர்கள் இல்லை வளர்றதுக்கு. அது இருந்தா மண்ணில் நுண்ணீர்கள் இருந்தா மட்டும்தான் அந்த இடத்துல வளரும். நம்ம நடந்து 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 புல்லுல வந்து எப்பயாச்சும் ஒரு டைம் நடந்திருப்போம். இங்க நம்ம நடந்து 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 அதுல இருக்க மேல இருக்க டாப் சைட்ல இருக்க எல்லா சத்தும் எதுவுமே இருக்காது. உங்க வீட்டுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா மேல பக்கத்துல புல்லு முளைச்சிருக்கும். புல்லு முளைச்சிருக்குனாலே மேல அந்த மண்ணில் உயிர் சத்துக்கள் இருக்குன்னு அர்த்தம். நீங்க அந்த மண்ணை எடுத்துக்கலாம். மேல புல்லை மட்டும் எடுத்துட்டு அந்த மேல் மண்ணை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ பழைய காலத்துல வந்து வயல்ல அடிக்கிறதுக்கு வந்து மழை பெய்யும் போதெல்லாம் எல்லாமே அடிச்சுட்டு போய் கம்மால போய் சேர்க்கணுவாங்க. இந்த சம்மர்ல வந்து ஆத்து மண் மாதிரி கம்மா மண்ணுல இருந்து அடிச்சோன்னு, வண்டல் மண் அடிச்சோன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம், மேல் மண்ணெல்லாம் மழை பெய்யும் போது அரிச்சிட்டு போய் கம்மால போய் போடும். வெயில் காலத்துல கம்மா ஃபுல்லா வத்தி போயிடும், தண்ணி இருக்காது. அப்ப அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து போடும்போது இந்த மேல் மண் டாப் சாயில் ஃபுல்லாக அங்கே போயிருக்கும். அந்த டாப் சாயில் எடுத்துட்டு வந்து நம்ம வயல்ல போடும்போது வயல்ல இன்னும் கொஞ்சம் நுண்ணுயிர்கள் பெருகும் உங்களுக்கு. இப்போ இந்த மண்ணை வந்து நம்ம இருமண் பாடு சொன்ன செம்மண் இருந்துச்சுன்னா கூட வந்து உங்களுக்கு மணல் இருந்தால் மணல் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வேற நான் சொன்ன மாதிரி டாப் சாயில் பக்கத்தில் இருக்க மண் எடுத்துக்கலாம். உரங்கள் வந்து சாண குப்பைகள் கிடைச்சிச்சுன்னா, வீட்டு பக்கத்தில் மாடு இருக்கு ஏதாச்சும் இருக்கு அப்படின்னா சாண குப்பை, ஆட்டோட குப்பையும் கோழியோட சாணமும் வந்து கொஞ்சம் சூடு அதிகம். அது கிடைச்சிச்சு அப்படின்னா அது தண்ணி கொஞ்சம் நனைச்சு அதுக்கப்புறம் அப்படியே போடாமல், இப்போ ஆட்டோட இதெல்லாம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அப்போ அதெல்லாம் வந்து இடித்து கொஞ்சம் போட்டிங்கன்னா மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் எது கொடுத்தாலும் நம்ம பவுடர் ஃபார்மில் மண்ணில் கலக்கும் போது சீக்கிரமாயிரும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து மண்ணில் வைக்கல, ஏதாச்சும் ஒரு டப்பாலேயோ பேக்லேயோ வைக்க போகிறோம். அப்போ என்ன ஆகும், வேர் வந்து வெளியே போகாது. இப்போ வேர் வெளியே போகாதுன்னா மண்ணில் எல்லா சத்தையும் நம்ம கொடுத்தா மட்டும்தான் செடி வந்து பூ பூக்கும், காய் காய்க்கும். அதுக்கு தேவையான சத்துக்களை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து செடியில் மண் கலவையில் கொடுக்கணும்.
அப்போ நம்ம மண் கலவைக்கு வந்து செம்மண், இந்த கோகோ பிட்டு, மண்புழு உரம் சேர்த்துக்கலாம். மாடி தோட்டம் வைக்கிறதுல ரொம்ப பெஸ்ட்டு வந்து சாணக்குப்பை கிடைச்சிச்சின்னா ஓகே, இல்லாத பட்சத்துக்கு மண்புழு உரம். இந்த மண்புழு உரம் இப்போ அந்த கவர்மெண்ட்ல கிட்டு கொடுத்தாங்க, யாராவது வாங்கியிருக்கீங்களா? தோட்டக்கலைத்துறையில் வந்து மாடி தோட்ட கிட்டுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 பை கொடுத்துருப்பாங்க. 6 பை, இந்த கோகோ பிட்டு, மண்புழு உரம், விதைகள், அப்புறம் உயிர் உரம்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அசோஸ்பைலம், பாசோ பாக்டீரியா, சூடோமோனாஸ்ன்னு சொல்லி. இதெல்லாமே நல்ல நுண் உயிர்கள். இதை வந்து மண்ணோட கலக்கும் போது அந்த நல்ல நுண்ணுயிர்கள் வந்து பெருகும். அப்போ நான் சொன்ன மாதிரி மண்ணில் வந்து நுண்ணுயிர்கள் பெருக பெருக தான் மண் வந்து வளமாகும். மண் வளமாக இருந்தால் தான் செடிக்கு தேவையான சத்துக்களை வந்து எடுத்து கொடுக்கும். இப்போ காற்றுல நைட்ரஜன் எவ்வளோ இருக்குது? சரி, ஆனால் செடிக்கு முக்கியமாக தேவை வந்து என்பிகேன்னு சொல்லுவாங்க, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம்னு சொல்லி. இப்போ நைட்ரஜன் அவ்வளோ இருக்கே, அப்போ செடி அவ்வளோ எடுத்துக்கணுமே, எடுத்துக்கல.
அது டைரக்டா எடுத்துக்க முடியாது.
அதை என்ன ஏன் எடுத்துக்க முடியாது?
ரிசோபியம் பாக்டீரியா.
செடிக்கு நைட்ரஜன் தேவையில்லை, நைட்ரேட்டு தான் தேவை.
அதை நம்ம வாட்டர்ல கலந்து.
இல்லையே, செடியில சுத்தி வந்து நைட்ரஜன் நம்ம கிடைக்குது, செடியால டைரக்டா எடுக்க முடியாது. செடி வந்து அந்த என்ன சொல்ற சூரிய ஒளியை அறுவடை பண்ணுது. மெயினா வந்து அந்த இலை ஒளியா போட்டோசிந்தசிஸ் பண்ணி இலை மூலியமா தான் சூரிய ஒளி அறுவடை பண்ணி அதோட சத்தை வந்து தண்டுல சேமிச்சு வச்சுதான் எந்த பருவத்துல பூக்கணுமோ எந்த பருவத்துல காய்க்கணுமோ அந்த பருவத்துக்கு அது காய்க்குது, பூக்குது. பட் நம்ம வந்து இந்த நைட்ரஜன் எடுத்துக்கிறதுக்கு அதால முடியாது டைரக்டா. அதால அது என்ன தேவைன்னா மண்ணுக்கு வந்து மண்ணுல அந்த நுண்ணுயிர்கள் இருக்க போய் தான் வேருக்கு நைட்ரஜனை நைட்ரேட்டா மாத்தி கொடுக்குற வேலையை அந்த நுண்ணுயிர்கள் பண்ணுது. டைரக்டா நைட்ரஜனை வந்து எந்த செடியாலேயும் எந்த மரத்தாலையும் எடுத்துக்க முடியாது. அப்படியா இருந்தால் ஈஸியாக நல்லா வளர்ந்துருக்கணும்ல. இப்போ மழை பெய்யும் போது மட்டும் நல்லா பார்த்துருப்போம்ல, நல்லா இலை நல்லா பசுமையா இருக்கும். அது காரணம் மழை தண்ணியில் அவ்வளோ சத்து இருக்கு. எல்லாமே இங்கேருந்து போகிறதுனால சத்து வர்றதுனால அந்த தண்ணியில இருக்கிறதுனால அது வந்து எடுத்துக்குது எல்லாமே. சாதாரணமாக இருக்கும்போது எடுத்துக்க முடியாது. அப்போ முக்கியமாக திருப்பி நம்ம தண்ணி